புனிதம் காணும் வழி. நீ மகிழ்ச்சியுடன் வாழ, எளிதில் புனிதம் அடைய சுருக்கமான வழி ஒன்று சொல்லித் தருகிறேன். நாள்தோறும் 5 நிமிடங்கள் உன் ஐம்புலன்களையும் அடக்கி அமைதியில் பின்வரும் ஜபத்தை சொல். தூய ஆவியே, என் ஆருயிரே, உம்மை தொழுகிறேன். என்னில் ஒளி ஏற்றி என்னை வழி நடத்தும். எனக்கு திடம் அளித்து என்னை தேற்றும். நான் செய்ய வேண்டியதை சொல்லும். அதை செய்யும்படி எனக்கு ஆணையிடும். உமது திட்டத்தை தெரியப்படுத்தினால் போதும். எனக்கு நடக்க வேண்டுமென்று நீர் விரும்புவதை நான் அன்புடன் ஏற்று அடிபணிகிறேன். இவ்வாறு நீ நாள்தோறும் ஜெபித்து வந்தால் உனது வாழ்வில் அமைதியும் அகமகிழ்வும் பொங்கி வழிந்தோடும். இடையூறுகள் நடுவில் திடம் கிடைக்கும். துன்பங்களை தாங்கக்கூடிய ஆற்றலும் அருளுதவியும் இறுதியில் விண்ணக இன்பமும் நீ பெறுவாய். கர்தினால் மெர்சியர்.